நம் குன்றத்தூர் முருகன் கோவிலின் வரலாற்றை பற்றி காண்போம். ஒரு முறை திருப்போரூரில் அசுரர்களை வென்ற முருகப்பெருமான் மகிழ்ச்சியுடன் திருத்தணி பயணத்தின் போது இம்மலையில் தங்கினார் என கூறப்படுகிறது. குன்றத்தூர் மலையில் இருந்து முருகப்பெருமான் ஒரு சிவலிங்கத்தை உருவாக்கி பிரதிஷ்டையும் செய்து பூஜித்தார். மலை அடிவாரத்தில் தனி கோவிலில் கந்தளீஸ்வரரும் உள்ளார். இக்கோவில் பொ.உ. 12ஆம் நூற்றாண்டில் இரண்டாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டது. 1720ஆம் ஆண்டு மதுரை நாயக்கரால் மேம்படுத்தப்பட்டது. குன்றத்தூர் முருகன் கோவில் சுமார் 900 ஆண்டுகளாக பக்தர்களால் வழிபடுவதாக கூறப்படுகிறது. கோவிலின் அமைப்பு. தமிழகத்தில் வடக்கு நோக்கிய முருகன் கோவிலே இது. இக்கோவிலின் சிறப்பு என்னவென்றால் சுப்பிரமணியார் இரு தேவிகளுடன் இருந்தாலும் ஒரே நேரத்தில் ஒரு தேவியுடன் மட்டுமே தரிசிக்க முடியும். கடவுளை ஒருபுறம் பார்த்தால் வள்ளி தேவியுடன் தரிசனமும், மறுபுறம் பார்த்தால் தெய்வானையுடன் தரிசிக்கலாம். இந்த மலைக்கோவிலுக்கு செல்ல 84 படிகள் உள்ளன. இக்கோவிலின் கருவறையில் வள்ளி தெய்வானை உடனுறை முருகப்பெருமான் உள்ளார். முருகப்பெருமான் கருவறை கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, துர்க்கை ஆகிய மூலத்தங்கள் உள்ளன. கோவிலின் பிரகாரத்தில் காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, பைரவர், நவக்கிரக சன்னதிகள் ஆகியவை அமைந்துள்ளன. மண்டபத்தின் ஓரத்தில் உள்ள அரச மரத்தின் அடியில் நாகலிங்கேஸ்வரர் சன்னதி உள்ளது. சுப்பிரமணியர் வடக்கு நோக்கி தணிக்கை நோக்கி காட்சி அளிக்கிறதால் இக்களம் தென் தணிகை என்று அழைக்கப்படுகிறது.